ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டிவி கிச்சன்ஸில் என்ன பண்ண போகிறோம்னா பச்சடி, சுண்டைக்காய் பச்சடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சுண்டைக்காய் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அதுக்கப்புறம் வேணுங்கிற ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன், நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் இதை கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் ஊற்றிங்க, இல்லைன்னா நார்மல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நார்மல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். அடுத்தது வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். அதுக்கடுத்தது ஜீரகம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அது ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும். அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆக்காதீங்க, கண்ணாடி பதம் போதும் இதுக்கு. இது கூட லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு எதுக்குன்னா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக ஆகிறதுக்காக. கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கினா போதும், கண்ணாடி பதமாக வதங்கினா போதும். இது வந்து நல்லா சுண்டைக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தி கூட, உடம்புக்கு நல்லது. பயிர் பாருங்கள், வெங்காயம் நல்லா இதாகிடுச்சு, பொன்னிறமாக ஆயிடுச்சு, கண்ணாடி பதமாக இருக்குது பாருங்கள். போதும், இதுக்கு மேலே வதக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போடுறோம். ஒரே ஒரு தக்காளி. உங்களுக்கு தேவைன்னா தக்காளி யூஸ் பண்ணிங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா தக்காளி தேவையில்லைன்னா வேண்டாம். நான் தக்காளி யூஸ் பண்ணுறேன், உங்களோட சௌகரியம் எப்படின்னா அப்படி பண்ணிக்கோங்க. நீங்கள் பச்சை சுண்டைக்காயில் என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. தக்காளி லைட்டாக நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து சுண்டைக்காய் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம், கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இரநூறு கிராம் சுண்டைக்காய் அது இதில் போட்டுடலாம்.
இது பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும் வேகறதுக்கு. தட்டி போட்டால் ரொம்ப கசக்கும், அதனால் நான் முழுசாக தான் போடுறேன். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா எண்ணெயில் வதக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா சுருங்கும் சுண்டைக்காய். ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா டென் மினிட்ஸ் பரவாயில்ல, வதங்கினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். சுண்டைக்காய் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன், உங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. அதையும் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கோம். ரெண்டு இதில் போட்டுடலாம். சும்மா லை காரம் ப்ளஸ் ஃப்ளேவருக்காக போடுறோம். இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா க்ரீன்லேருந்து கலர் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மணமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் இருந்தது நல்லா கலர் மாறிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்திடலாம். நம்ம ஏன் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோன்னா அது நல்லா டேஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக நல்லா சுவையாக இருக்கும், அதுக்காக தான். பெரிய வெங்காயம் போடாதீங்க. எந்த எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு யூஸ் பண்ண. ஏன்னா இதுக்கு நிறைய சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியும் கூட சின்ன வெங்காயம். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ வேகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ கலர் மாறுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது தூள் போட்டிருக்கோம், லைட்டாக வதக்கி விட்டுடலாம். அடுத்தது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல் ஸ்பூன் போடுறோம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறோம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இங்க பாருங்கள், கலரே சூப்பராக இருக்கு. நம்ம இப்போ புளித்தண்ணி ஊற்றிடலாம். நான் புளித்தண்ணி ஓரளவுக்கு நல்லா இது பண்ணி ஊற வச்சு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நூறு கிராம் அளவுக்கு புளித்தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா இதில் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை ஊற்றிடலாம். அடுத்தது ஒரு டம்ளர் ஃபுல் டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. சுண்டைக்காய் புளிக்குழம்பு. இப்போ ஃபுல் டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அடுத்து சுண்டைக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதில் நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக போடுறோம். அடுத்தது கொஞ்சம் சாம்பார் தூள் எங்களோடது போட்டிருக்கோம். உங்களுக்கு எது தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு போனோடனே, பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம சுண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.